Wake up guys. இது 12/8/2025 அன்று தாம்பரத்தில் நடந்த ஓர் மின்சார விபத்து.
மனித உயிர் என்ன அவ்வளவு கேவலமா போச்சோ? ஜாக்கிரதை.
இது வெறும் மீம் டெம்ப்ளேட் மட்டுமல்ல, இதுதான் இன்றைய தமிழகத்தில், இந்தியாவில் மனித குலத்தின் நிலைமை. எது வளர்ச்சி அரசே? இது போன்ற பல கோடி மக்களின் சமூக அவல நிலைக்கான கேள்விகளுக்கு பதிலின்றி மக்களின் பணத்தால் பாக்கெட்டை நிரப்பிக் கொண்டிருக்கும் அரசு அதிகாரிகளுக்கு அதுவே வளர்ச்சி. மாத மாதம் மின்சார வரி கட்டத் தவறினால் மக்களிடையே அதை வசூலிக்க தெரிந்த அரசுக்கும், மின்சாரத்தை துண்டிக்க தெரிந்த அரசிற்கும் அதே மின்சாரத்தை முறையான தரமான வழியில் வழங்க தெரியவில்லையோ அல்லது திறன் இல்லையா? எங்கே செல்கிறது மக்களின் வரிப்பணம்? மின்சாரத்துறையிலிருந்து யார் பொறுப்பேற்பார்கள் இந்த அலட்சிய போக்கின் அசம்பாவிதத்திற்கு? இல்லை, இவ்வளவுதான் இந்த நாட்டில் மனித உயிருக்கு மதிப்பா என்று இதுபோன்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலை அரசு செயலால் செய்து காட்ட வேண்டும். நடக்கக்கூடாது நடந்துருச்சுமா என்ற புது மாடல் வார்த்தைகளினால் எந்த உயிரும் திரும்பி வரப்போவதில்லை. ஆக இதுபோன்ற தரமற்ற ஓவர்ஹெட் கேபிள் முறை பயன்பாட்டின் விளைவாக ஆங்காங்கே அந்து கிடக்கும் கம்பிகளினால் நிகழும் அசம்பாவிதத்தை தவிர்க்க அண்டர் கிரவுண்ட் கேபிள் முறையை அரசு கையாள வேண்டும். இதை வெறும் கண் துடைப்பிற்காக ஓரிரு இடங்களில் மட்டுமே செயல்படுத்துவது வளர்ச்சி அன்று. நாடு முழுவதும் செயல்படுத்தி அரசு ஒரு முன்மாதிரியாக, இன்னும் புரியும் பாஷையில் கூற வேண்டுமானால் ஒரு மாடலாக திகழ்வதே வளர்ச்சி.